வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். சம்மரில் கொளுத்துற வெயிலில் சாப்பிட்றதுக்கு ஏற்ற பழம் kirnipazham. இந்த பழத்தை முலாம்பழம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் கேண்டலூப் மஸ்கு மெலன்னு சொல்லுவாங்க. நல்லா ஜில்லுன்னு விட்டமின்ஸ் நிறைஞ்ச இந்த கிர்ணி பழத்தில் ஜூஸ் செய்யலாம் வாங்க. இன்றைக்கி நாம் ஒரு பழம் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் ஒரு ஹாஃபில் தான் இப்போது ஜூஸ் செய்ய போகிறோம். இந்த ஜூஸு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போது இந்த கிர்ணி பழத்தில் நடுவில் இருக்கிற அந்த சீட்ஸை எடுத்துடலாம். ரெண்டு ஹாஃப்லையும் நடுவில் இருக்கிற சீட்ஸை எடுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சீட்ஸை காய வச்சு எடுத்தோன்னா நாம் இந்த கிர்ணி பழம் செடி நம்ம தோட்டத்திலேயே வளர்க்கலாம். இப்போது இந்த தோலை நல்லா சீவி எடுத்துக்கலாம். அந்த வெள்ளை பகுதி இல்லாத மாதிரி நம்ம சீவி எடுத்துக்கலாம். இந்த கலரை பார்த்திங்களா, நல்லா பிரைட் ஆரஞ்சு கலரில் இருக்குது. இதில் பீட்டா கேரட்டின் அதிகமாக இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. டயாபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸு தாராளமாக சாப்பிட்லாம். நாம் தோலை செத்தாமல் நடுவில் உள்ள ஃப்ரூட்டை மட்டும் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஒரு ஹாஃப் மட்டும் எடுத்துருக்குறோம். இதை நல்லா கட் பண்ணியாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இனிப்பு சுவைக்கு ரெண்டு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம், அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது ஹனியும் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பப்படி உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஃபைனாக இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நான் அப்படியே அந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். நான் வடிகட்டலை. நம்ம குடிக்கும்போது நடுவில் அந்த பழம் கடிப்பட்டால் நல்லா தான் இருக்கும். இப்போது ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து அந்த எலுமிச்சம் சாறு சேர்த்துக்கலாம். நான் இந்த முழு பழத்தோட ஜூஸு சேர்த்துட்டேன். நீங்கள் உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் சப்ஜா சீட்ஸை ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த சப்ஜா சீட்ஸு நல்லா ஊறி இருக்குது. இது அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதோ ஊறுன சப்ஜா சீட்ஸ். இது உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரும். இப்போ இந்த சப்ஜா சீட்ஸு ரெண்டு டீஸ்பூன் அளவு நாம் அந்த ஜூஸில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான kirnipazhajuice குளு குளுன்னு நமக்கு ரெடியாகிருச்சுங்க. இது உடம்புக்கும் நல்ல குளிர்ச்சி தரும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸ்கின்னு நல்லா பளபளன்னு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜூஸை அடிக்கடி சாப்பிட்லாம். இந்த ஜூஸை சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு சர்விங் கிளாஸில் ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு இந்த ஜூஸை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அந்த சர்விங் கிளாஸில் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போது அந்த ஜூஸ் மேலே கொஞ்சம் சப்ஜா சீட்ஸு, ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் சேர்த்துட்டு இந்த கிர்ணி பழத்தில் நடுவுலேருந்து கொஞ்சம் அந்த பல்ப்பை எடுத்து மேலே டெக்கரேட் பண்ணிக்கலாம்.
அவ்வளவுதாங்க, சூப்பரான kirnipazhajuice நமக்கு குளு குளுன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த கோடை காலத்தில் இந்த kirnipazhajuice அடிக்கடி சாப்பிடும்போது விட்டமின்ஸ், மினரல் சத்துக்களோட குளு குளுன்னு உடம்புக்கு குளிர்ச்சியும் நீர் சத்தும் நமக்கு கிடைக்குதுங்க. நீங்களும் இந்த ஜூஸ் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.